ஹாய், இந்த உலகத்துல கணவர் இல்லாத மனைவியும் அப்பா இல்லாத பிள்ளையும் இந்த உலகத்துல ரன் பண்ண முடியுமா? உலகத்தை விடுங்க, ஊர்ல ரன் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள விமர்சிப்பது வந்து பாத்தீங்கன்னா இவளோட நடத்தை சரியில்லை, இவ தப்பான வழியில போயிருக்கா அப்படின்னு சொல்லி விமர்சிப்பதுதான் இந்த மனுஷங்களோட குணமா இருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்ல போற 4 விஷயமுமே இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே நடந்திருக்கும். இப்ப கணவர் இல்லாத மனைவி போய் என் பிள்ளைய வந்து நான் படிக்க வைக்கணும், எனக்கு ஒரு 5000 கடன் கொடுங்கன்னு ஒருத்தவங்ககிட்ட கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதெல்லாம் இருக்கட்டும், நீ புருஷன் இல்லாம தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, பேசாம நீ என் கூட வந்துரு, உன்னையும் உன் பிள்ளையும் நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அப்பா இல்லாத பிள்ளை போய் எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா, சரி பாப்பா நான் உனக்கு எல்லாமே பண்றேன் பாப்பா, ஆனா நீ எனக்காக என்ன பாப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்பாங்க. 35 வயசு நாய் கூட 18 வயசு பாப்பா கிட்ட இந்த வார்த்தையை தான் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் அப்பா இல்லாத பிள்ளையும் கணவர் இல்லாத மனைவியும் இந்த உலகத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை.